தனபதி ஐயா அவர்கள் இயற்கை ஆய்வாளர். அவர் இந்திய விவசாயிகளின் சங்கத்தின் மாவட்ட தலைவராக பதவி வகித்து புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்து வருகிறார். தற்போது செயற்கை உரம் பற்றி ஐயா அவர்கள் விளக்குவார்.
இந்த உலகம் என்பது பல்வேறு உயிர்கள் வாழ்வதற்காக படைக்கப்பட்ட உலகம். இதிலே உணவு என்பது அனைத்து உயிர்களுக்கும் தேவையான ஒன்று. அவர்களுடைய பழக்க வழக்கத்தின்படி, குணாதிசயங்களின்படி உணவு தேவை இருக்கிறது. ஒரு காலத்தில் மனிதர்கள் விலங்குகளை வேட்டையாடி உணவு உண்டார்கள். பின்னர் பழங்கள், காய்கள், மண்ணிலிருந்து விளையக்கூடிய தானியங்களை எல்லாம் எடுத்து சேகரித்து உணவு உண்டார்கள். இந்த சேகரிக்கின்ற காலங்களிலெல்லாம் இயற்கையாக அந்த தானியங்கள் மண்ணுக்கு நீர் கிடைத்தால் அந்த நீரிலிருந்து நீரை எடுத்துக்கொண்டு அந்த விதைகள் முளைத்து அதிலிருந்து தானியங்கள் கிடைத்து வாழ்ந்து இயற்கையாக உணவு உண்ட காலத்தில் மனிதர்களுக்கு எந்த விதமான வேறு உதவியும் தேவையில்லை. மிக மிக பலமான மனிதர்களாக, நல்ல மனிதர்களாக, ஆரோக்கியமான மனிதர்களாக வாழ்ந்தார்கள். இந்த மண்ணில் நமக்கு உணவு தேவை அதிகமாக, உணவு உற்பத்தி அதிகமாக வேண்டும் என்ற ஒரே நோக்கத்திற்காக இந்த மண்ணில் இருக்கக்கூடிய ஒரு மண் என்பது வெறும் மண் அல்ல, மண்ணுக்குள் கோடிக்கணக்கான நுண்ணுயிர்கள் வாழ்கின்றன. இந்த நுண்ணுயிர்களுக்கு தேவை இயற்கை உரங்கள், இயற்கை உணவுகள். மண்ணுக்கும் தேவை உணவு. ஒரு பழமொழி உண்டு, ஒன்றின் கழிவு மற்றொன்றின் உணவு. இதுதான் உலகத்தினுடைய உணவுச் சங்கிலி. எப்படி என்றால், மரத்திலிருந்து விழுகக்கூடிய இலை சருகுகள், குளத்தில் கிடைக்கக்கூடிய வண்டல் மண், தழை, குப்பை எல்லாம், சாணம், எரு எல்லாம் மண்ணுக்குள்ளே போகும். மண் வந்து மண்ணுக்கு உணவு அதான். அந்த உணவை உண்டு அந்த மண்ணில் இருக்கக்கூடிய உயிர்கள் அந்த உணவை எல்லாம் உண்டு வளமான மண்ணாக வைத்திருந்து நமக்கு அதிலிருந்து உணவை உற்பத்தி செய்து தருகிறது. அதிலிருந்து விளைகின்ற பழங்கள், காய்கள் எல்லாம் மண்ணினுடைய கழிவு. அந்த கழிவுகள் நமக்கும் உயிரினங்களுக்கும் உணவாக போகிறது. அதே கழிவுகளை கால்நடைகள் உண்டு அதனுடைய கழிவுகளை இந்த மண்ணுக்கு உணவாக மீண்டும் மீண்டும் கொடுக்கிறது. இதுதான் உணவு சங்கிலி, உணவு தத்துவம். ஒன்றின் கழிவு மற்றொன்றின் உணவு. இந்த தத்துவப்படி தான் நமது முன்னோர்கள் கிட்டத்தட்ட மண் தோன்றிய காலத்திலிருந்து இந்த உலகத்திலே வேளாண்மை செய்து உணவு உற்பத்தி செய்து அவர்களுடைய வாழ்க்கையை அவர்களுடைய தேவையை பூர்த்தி செய்து வந்தார்கள். சமீப காலத்தில் தேவையில்லாத மண்ணுக்கு ஒவ்வாத ரசாயனங்களை மண்ணிற்குள் கொட்டி மண்ணிற்கு தேவையான என்னென்ன மண்ணுக்கு என்னென்ன சத்து தேவையோ அத்தனை சத்துக்களும் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய மரங்களிலிருந்தும் தாவரங்களிலிருந்தும் கிடைக்கிறது. அதை விடுத்து வெளியிலிருந்து நம்ம கொண்டு வந்து கொட்டி உப்பை கொட்டினா ஒரு புழு எப்படி செத்து போயிடும். ஒரு மண்புழு எடுத்து போட்டு அதில் கொஞ்சோண்டு உணவுக்கு சாப்பிட்ற உப்பை போட்டிங்கன்னா அந்த உப்பு வந்து உப்பில் அந்த புழுவால் உயிர் வாழ முடியாது. அதே போல் மண்ணுக்குள்ளே இருக்கக்கூடிய கோடிக்கணக்கான மண்புழுக்கள், கோடிக்கணக்கான நுண்ணுயிர்களை எல்லாம் இந்த ரசாயன உரங்களை தூவி அவற்றையெல்லாம் கொன்றுவிட்டு அதற்கு தேவையான சத்துக்களை நாம் வெளியிலிருந்து அந்த பயிருக்கு கொடுத்து அந்த வெளியிலிருந்து கிடைக்கக்கூடிய சத்துக்களை எடுத்து விளையக்கூடிய தானியங்களை நாம் உண்டு அதிலிருந்து நமக்கு தேவையில்லாத மனிதனுக்கு தேவையில்லாத அத்தனை வியாதிகளும் என்ன முடியாத வியாதிகள். ஒரு 50-60 ஆண்டுகளுக்கு முன்னர் ஒரு MBBS படித்த மருத்துவர் ஒரு மனிதனுக்கு ஏதாவது நோய் வந்தால் வைத்தியம் செய்வார். அதற்கு முன்னர் ஒரு 100 ஆண்டுகளுக்கு முன்னர் கிராமங்களிலே சித்த மருத்துவர்கள் இருப்பார்கள். அவர்கள் நாடியை பார்த்து 3 நாடி, வாதம், பித்தம், கபம் என்ற 3 நாடியை பார்த்து அந்த மனிதனுக்கு என்ன வியாதி இருக்கிறது, இதை எது அதிகமாக இருக்கிறது, எதை சமப்படுத்த வேண்டும், அதற்கான மருந்தை அவர்கள் உணவாக கொடுப்பார்கள். மூலிகைகளிலிருந்து உணவாக கொடுப்பார்கள். இன்று அத்துணையும் கெமிக்கலாக மாறிவிட்டது. நம்முடைய வாழ்க்கை ஒரு எந்திரத்தனமான வாழ்க்கையாக மாறிவிட்டது. நம்முடைய தேவைக்காக வேண்டி இந்த மண்ணில் தேவைக்கு அதிகமான தேவையில்லாத ரசாயனங்களை எல்லாம் கொட்டி இந்த மண்ணையும் மலடாக்கி நாமும் விஷத்தை உண்டு அதிலிருந்து கிடைக்கக்கூடிய உணவு என்ற பேரிலே ஒரு தேவையில்லாத நஞ்சினை நம் உடலுக்குள் ஏற்றி நமக்கு இனம் புரியாத பல்வேறு வியாதிகள். இப்போ சாதாரணமாக கோழி நம்ம வந்து உணவாக எடுத்துக்கிட்டோம், ஆடு நம்ம உணவாக எடுத்துக்கிட்டோம். இப்போ என்ன செய்கிறோம், பிராய்லர் கோழின்னு 45 நாளில் ஒரு வருஷத்தில் வளர வேண்டிய ஒரு கோழியை 45 நாளில் வளர்கிறதுக்கு தேவை அதுக்கு ரசாயனங்களை எல்லாம் கொடுத்து அந்த கோழி கறியை நம்ம குழந்தைகளுக்கு கொடுப்போம். இப்போ 8 வயசு 9 வயசில் குழந்தைகள் வந்து வயசுக்கு வந்துடுது. இதெல்லாம் வந்து இயற்கைக்கு முரணான, இயற்கைக்கு மாறான பெரிய கொடிய செயல். இந்த செயல்களால் இப்போ வந்து குழந்தைகளை ஒரு தாய் 8 குழந்தைகள் 10 குழந்தைகள் பெற்ற தாயெல்லாம் இருக்கிறார்கள். இன்று ஒரு குழந்தை 2 குழந்தை என்ற ஒரு கட்டுப்பாட்டுக்கு கொண்டு வர வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கிறது. அந்த குழந்தைகளை வளர்க்க முடியவில்லை, அந்த குழந்தைகளுக்கு சரிவிகித உணவு கொடுக்க முடியவில்லை. இது போன்ற ஒரு அவல நிலை தான் இன்று இருக்கிறது. இதற்கு காரணம் மண்ணை நாம் மலடாக்கி விட்டோம், நாமும் மலடாகி விட்டோம்.